வணக்கம். இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதி இந்த நிகழ்ச்சியில மறுபடியும் ஒரு சிறப்பான சம்பவத்தை பார்க்க போறோம். இந்த டைம் நம்ம பண்ண போறது ட்ரிபிள் சம்பவம். முதல்ல மகாநதி, குரு, இப்ப பாத்தீங்கன்னா மலையாளம் சினிமா, அதாவது உலகநாயகனின் மலையாள ரெக்கார்ட்ஸ். அதாவது உலகநாயகன் மலையாளம் பிலிம் இண்டஸ்ட்ரியில தான் பயங்கரமா ஃபர்ஸ்ட் சூப்பர் ஹிட்ஸ்லாம் கொடுத்தாருன்னு தெரியும். ஆனா நமக்கு நிறைய பேருக்கு சொல்ல போனா 99% பேருக்கு அவர் எத்தனை சாதனைகள் படைச்சார் அப்படின்னு தெரியல. இந்த வீடியோல நாம உலகநாயகனின் மலையாள சூப்பர் ஹிட்ஸ், பிளாக் பஸ்டர்ஸ், வெள்ளி விழா மற்றும் 100 நாட்கள் அந்த படத்தோட சிறப்பு போஸ்டர்களை பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா இந்த மலையாளம் சினிமாஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உலகநாயகன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிச்சது கன்னியாகுமரி. கன்னியாகுமரியே வந்து வெள்ளி விழா, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா வெள்ளி விழா படங்கள் லைனா நிறைய பண்ணியிருக்காரு. ஆனா நமக்கு தான் அதெல்லாம் தெரியல. ஏன்னா சார் எவ்வளவு மலையாள படம் பண்ணாருன்றதே நம்ம யாருக்குமே கரெக்டா தெரியல. முதல் 50 படத்துக்குள்ளவே கிட்டத்தட்ட 30 படங்களுக்கு வந்து மலையாள படங்கள் தான் உலகநாயகன் பண்ணியிருக்காரு.
மலையாளம் ஃபிலிம்ஸ்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து கலை அப்படி அப்படி கொட்டி.
பாக்குறவன் ஏதோ வேற ஏதோ இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, இல்லை இவர்தான்.
நோ நோ நோ, நான் வாந்தி எடுக்கல சார்.
இல்ல இவர்தான்.
ஆக்சுவலி அந்த அளவுக்கு அவங்களுடைய கலை படைப்புகள் இருக்கு.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மலையாளம் பிலிம் இண்டஸ்ட்ரி வந்து உலகநாயகனையே இப்படி தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்கன்னு நமக்கு யாருக்குமே தெரியாம இருந்தது. ஆனா அதுக்கெல்லாம் இப்போ பதில் கிடைச்சிருச்சு.
എന്റെ മദർ ടങ് മലയാളം, എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള, എന്റെ ചീഫ് മിനിസ്റ്റർ EK Nayanar, എന്റെ നാദം ചണ്ടൈ, എന്റെ നടനം കഥകളി, തക്കിട്ട തക്ക തീമി തക്കിട്ട തക്ക തീമി.
உலகநாயகன் நடிச்ச நிறைய படங்கள் வெள்ளி விழா போயிருக்கு, நிறைய படங்கள் 100 நாள் ஓடி இருக்கு. ஆனா இது எதுவுமே நமக்கு தெரியல அப்படிங்கறத ஆச்சரியம். ஏன்னா நமக்கு யாருக்குமே அந்த இன்ஃபர்மேஷன் கரெக்டா கேதர் ஆகல. உலகநாயகனோட ரெக்கார்ட்ஸை ஒரு ஒருத்தரும் எடுத்திருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருமே வந்து தெலுங்கு சினிமாவோட பிளாக் பஸ்டர் நோட் பண்ணியிருக்காங்க, தமிழ் சினிமாவுடைய குரு, அப்புறமா வந்து எத்தனை படம் வெளி விழா வச்சு இதெல்லாமே வந்து நோட் பண்ணாங்களே தவிர சண்டியர்கரன் சாரா இருக்கட்டும், ராஜபரவி ராமு சார், அதுக்கப்புறமா வந்து ஜீவா கலைஞானி, கமல்ஹாசன் டேட்டா சுந்தர் அவர்கள், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா மலையாள படத்துல வந்து ஒரு சில படங்கள் வெளிவிழா அப்படின்றது அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது நிறக்குடம், அப்புறமா மதனோற்சவம், ஈட்டா, கலைஞானி, ஜீவா கலைஞானி வந்து நிறைய விஷயத்தை வந்து தேடி கண்டுபிடிச்சாரு. அதாவது வெளிவிழா படங்கள் என்னென்ன அப்படின்னு வயநாடன் தம்பன், கன்னியாகுமரி வெள்ளி விழா அப்படிங்கிறதே நம்ம ஜீவா கலைஞானி தான் கண்டுபிடிச்சாரு. ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அது இல்லாம ராசலீலா வெளிவிழான்னு சொன்னார். பட் என்னன்னா அது எதுக்குமே இவ்வளவு நாள் ப்ரூஃப் இல்லாம
நான் சரியான தீர்ப்பு கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு ஆதாரம் தேவை.
இருந்துச்சு. அதாவது எந்த போஸ்டர்ஸுமே கிடைக்காம இருந்தது. மலையாள போஸ்டர்ஸே பாத்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடான போஸ்டர்ஸ் தான் வந்து நெட்ல அவைலபிளா இருந்தது.
இது வரைக்கும் இதான் நடந்திருக்கு.
சில பேர் என்ன பண்ணாங்க, மலையாள போஸ்டர்ஸ் இல்ல அப்படின்ட்டு ஒரு சில படங்களை வந்து அவங்க மலையாள, அதாவது வெள்ளி விழா லிஸ்ட்லயே சேர்க்காம இருந்தாங்க. ஆனா ஒரு ஒரு டைமும் இப்படிதான் நடந்துச்சு.
இன்னைக்கு அப்படி நடக்காது.
இந்த டைம் நம்ம டீம் பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பாரதி கிரியேஷன்ஸை சேர்ந்த சௌமியா காயு ஆல்ரெடி குருவில சம்பவம் பண்ணியிருந்தாங்க. பட் அதுல விஷாலுடைய உதவியும் கொஞ்சம் இருந்தது. இதுல சௌமியா காயு தனியா சம்பவம் பண்ணியிருக்காங்க. அவங்க நிறைய போஸ்டர்ஸை கேதர் பண்ணி எனக்கு அனுப்பிட்டே இருந்தாங்க. சொல்ல போனா எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. அந்த அளவுக்கு நிறைய போஸ்டர்ஸ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அந்த போஸ்டர்ஸை பத்தியும் மலையாள படங்களின் வெற்றியை பத்தியும் இந்த வீடியோ தொகுப்புல நம்ம பார்க்கலாம். அதாவது போன வீடியோல நம்ம எப்படி பார்த்தோம்னா, நீயா அப்படி இப்படின்னு வந்துட்டு கடைசியா குருவை பார்த்தோம். அதாவது வந்து பெரிய சஸ்பென்ஸை வந்து கடைசியில வச்சிருந்தோம். இந்த டைம் வந்து அதே மாதிரி வேண்டாம் அப்படின்ட்டு முதல்ல வந்து பிக் சர்ப்ரைஸை ஃபர்ஸ்ட் வச்சிடலாம் அப்படின்னு பாக்குறோம்.
ஆஹா,
என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதனோற்சவம் அப்படின்னு ஒரு படம் இருக்கு. இந்த படத்தை பாத்தீங்கன்னா நம்ம பிலிம் நியூஸ் ஆனந்தன் சார் கூட கமல் சாருடைய 100 படங்கள் லிஸ்ட்ல எடுக்கும்போது அதை கூட விட்டுட்டாரு. அது கடைசியில ஒரு அடிஷனலா போட்டு விட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஜீவா கலைஞானி வெளியிட்ட லிஸ்ட்ல கூட பாத்தீங்கன்னா மதனோற்சவம் இந்த படங்கள்லாம் வந்து வெளிவிழா லிஸ்ட்ல இருக்காது. ஆனா இந்த மதனோற்சவம் படம் பயங்கரமான சம்பவம் பண்ணிருக்கு. அது நம்ம யாருக்குமே தெரியல. இந்த மதனோற்சவம் படத்தை தமிழ்ல பருவமழை அப்படின்னு டப் பண்ணி வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மதனோற்சவம் படத்தை பார்ஷியலா தெலுங்குல ரீமேக் பண்ணிருக்காங்க. என்னன்னு ரீமேக் பண்ணிருக்காங்கன்னா அமர பிரேமா அப்படின்னு சில சீன்ஸை ரீஷூட் பண்ணி அதுவும் ரீமேக் பண்ணி அதுவும் 100 நாள் ஓடி இருக்கு. இல்லாம இந்தியில இந்த படத்தை டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த மதனோற்சவம் படத்தை பத்தி டீடைல்ஸே சொல்லிட்டு இருக்கேன். என்னடா எவ்வளவு நாள் ஓடுச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு பாக்குறீங்களா? இந்த மதனோற்சவம் படம் 300ல இருந்து 350 நாள் வரைக்கும் ஓடுனதா சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, இது ஒரு வருஷத்துக்கிட்ட ஓடுச்சு, 365 நாளைக்கு மேல ஓடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் அவ்வளவு டீடைல்ஸ் நம்மளுக்கு கிடைக்கல. நம்மளுக்கு கிடைச்சது இப்போ 272வது நாள் மற்றும் 282வது நாள் கிடைச்சிருக்கு.
Oh my God! Wow!
இதை யார் அனுப்புனா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்க முழு காரணமா இருந்தது மன்னார் கிராமத்தை சேர்ந்தவங்க. அதாவது பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட், கேரளால இருக்க பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க மன்னார் கிராமத்தை சேர்ந்த காவ்யா அப்படின்றவங்க தான் நமக்கு இந்த பேப்பர் கட்டிங்ஸ் அனுப்புறாங்க. இவங்களுக்கு எப்படி நம்மளை பத்தி தெரிஞ்சதுன்னா நம்ம யூடியூப் சேனல்ல அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய தாத்தா வந்து பயங்கரமான ஒரு கமல் சார் ஃபேனா. அவர் கிட்டத்தட்ட 1995 வரைக்குமே வந்து பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சிருந்திருக்காரு கமல் சாரோட. அதுக்கப்புறம் அவர் வயசாயிட்டதுனால அதெல்லாம் சேர்த்து வைக்காம விட்டுருக்காரு. அவங்க ஃபேமிலியே வந்து பாத்தீங்கன்னா கமல் சாரோட ஃபேனா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு மம்முட்டி சாரையும் பிடிக்குமா, எல்லாரையும் பிடிக்குமா. சோ இவங்க வந்து தாத்தா வந்து கமல் சார் ஃபேனா இருந்ததுனால இவங்க நம்ம யூடியூப் சேனல் மூலமாவும் ஃபேஸ்புக் மூலமாவும் நம்மளுடைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் லைனா பார்த்துருக்காங்க. நம்மளுடைய கொள்கை பரப்பு செயலாளரான சௌமியா காயு எல்லாருக்கிட்டையும் பேசுவாங்க ஆன்லைன்ல. அப்படி இவங்களுக்கு நட்பாகி அவங்க நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் அனுப்பியிருக்காங்க. ஸோ இன்ஃபர்மேஷன் நிறைய சொன்னது போதும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்க்குற எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ பாலக்காட்டுல இருந்து வந்திருக்கு, காவியா மாதவனால வந்திருக்கு. அந்த எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ நம்ம பார்க்கலாம்.
ഹലോ, എൻ്റെ പേര് കാവ്യ. ഞാൻ പാലക്കാട് മണ്ണാർ ഗ്രാമവാസിയാണ്. എൻ്റെ അപ്പൂപ്പൻ കമൽ സാറിൻ്റെ വലിയ ആരാധകനാണ്. കമൽ സാറിൻ്റെ മഹോത്സവം പടത്തിനെ കുറിച്ച് എപ്പോഴും പറയും. പടം 300 ദിവസങ്ങളേറെ ഓടി. അപ്പൂപ്പൻ സാറിൻ്റെ എല്ലാ പടവും കാണും. അതിൻ്റെ കട്ടൗട്ടിലെ പടങ്ങൾ മുറിച്ച് ശേഖരിച്ച് വയ്ക്കും. അത്രയ്ക്കും വലിയ ഇഷ്ടമാണ്.
ஸோ ஃபர்ஸ்ட் பால்லே சிக்ஸர் அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் பார்த்த படமே பார்த்தீங்கன்னா மதனோற்சவம் படம். அது வந்து 282 நாள் 3 தேட்டர்ல ஓடி இருக்கு. இந்த 3 தேட்டர்லயே 282 நாள் ஓடின படம் ஒரு தேட்டர்ல 350 நாள் இல்லை 360 நாள் ஓடி இருக்காதா அப்படின்றதான் நம்முடைய அசம்ஷன். அவங்க வந்து காவியா என்ன சொல்றாங்கன்னா, இந்த படம் 300 நாளைக்கு மேல ஓடிச்சு, எங்க தாத்தா எனக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு இருக்காங்க. அதனாலதான் அந்த படத்தை எல்லா மொழிகள்லயும் ரீமேக் பண்ணியிருக்காங்க. அந்த படம் நல்லா வந்து ஒரு ரீச் ஆயிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா அக்னி புஷ்பம் அப்படிங்கிற படத்தோட போஸ்டர் நம்ம பார்த்தோம். அது வந்து 100 நாள் ஓடி இருக்கு.
മദനോത്സവമല്ലാതെ വേറെ ചില പടങ്ങൾ, അഗ്നിപുഷ്പം, മറ്റൊരു സീത, ഇതിൻ്റെ ഒക്കെ കളക്ഷന് അപ്പൂപ്പൻ്റെ കയ്യിലിരിപ്പുണ്ടായിരുന്നു. ഞാൻ
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மற்றொரு சீதா அப்படிங்கிற படம் 100 நாள் ஓடி இருக்குது. இந்த மற்றொரு சீதா தான் ஓ சீதா அப்படிங்கிற படத்தோட ரீமேக். இது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் மூன்று முடிச்சுடைய ஒரிஜினல் வெர்ஷன். அதாவது மூன்று முடிச்சு படத்துல ரஜினி சாரோட கேரக்டரை இந்த படத்துல பாத்தீங்கன்னா கமல் சார் பண்ணிருப்பாரு. அதுதான் மற்றொரு சீதாவோட ஸ்பெஷாலிட்டி. மற்றொரு சீதா படத்துல ஸ்ரீதேவி கேரக்டர் யார் பண்ணிருக்கான்னு பாத்தீங்கன்னா திரு ரோஜா ரமணி அவர்கள் பண்ணிருக்காரு. ஆனா இந்த படம் ஆன்லைன்ல இல்ல. இந்த படத்தோட ரிவ்யூவை நம்ம வருங்காலத்துல பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காவியா கிட்ட இருந்து நிறைய பேப்பர் கட்டிங் சௌமியாக்கு வந்தது.
കയ്യിലിരിപ്പുണ്ടായിരുന്നു. ഞാൻ ആ കളക്ഷനൊക്കെ നിങ്ങൾക്ക് അയച്ചു തരാം. ഞാൻ ഭാരതി ക്രിയേഷൻസിനെ കുറിച്ച് അറിഞ്ഞത് ഫേസ്ബുക്ക് പേജിലൂടെയാണ്. ഞാൻ അവരെ ഫോളോ ചെയ്യുന്നുണ്ട്. ഇപ്പോൾ കമൽ ഹാസനെ കുറിച്ചുള്ള റിവ്യൂ ഒക്കെ കേട്ടപ്പോൾ ഈ കട്ടൗട്ട്സൊക്കെ നിങ്ങൾക്ക് അയച്ചു കൊടുക്കണമെന്ന് തോന്നി. അതുകൊണ്ട് ഞാൻ അയച്ചു കൊടുക്കുകയാണ്.
ஆனா நம்ம எல்லாத்தையும் இந்த வீடியோலயே போட்டோம்னா சுவாரஸ்யம் இருக்காது. அதனால இனி வரும் காலங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம ரிவ்யூஸ்க்கு நடுவுலயே இந்த 100 நாள் போஸ்டர், வெள்ளி நாள் போஸ்டர் கிடைச்சா அது போஸ்டர், இது எல்லாத்தையுமே நாங்க ரிலீஸ் பண்ணுவோம். அதனால எல்லா வீடியோவையும் கவனமா பாருங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா காவியாவோட புராணம் போதும், அடுத்த ஆளுக்கு வருவோம்.
First juice.
அது யாருன்னு பாத்தீங்கன்னா ரெஞ்சு மாதவன் நாயர் அப்படின்றவங்க. அவங்க ஒரு செட் ஆஃப் போஸ்டர்ஸ் சௌமியாக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த போஸ்டர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த போஸ்டர் நமக்கு முத முதல்ல கிடைச்சது ராசலீலா படத்துடைய போஸ்டர்.
அதாவது பாத்தீங்கன்னா ரெஞ்சுடைய அப்பா வந்து மாதவன், அவர் வந்து ரொம்ப ஒரு கமல் சாருடைய ஃபேனா இருந்திருக்காரு. ஜெயராம் அவருடைய ஃபேனாவும் அவர் இருந்திருக்காரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேப்பர் கட்டிங் சேர்த்து வச்சிருந்திருக்காரு. அதுல நமக்கு தேவையான பேப்பர் கட்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசலீலா படத்துடைய வெள்ளி விழா போஸ்டர். ஆனா இந்த வெள்ளி விழா எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து தெலுங்கு டிஸ்ட்ரிக்ட்ல வெள்ளி விழா ஓடி இருக்கு. ஆந்திரால மலையாள படம் வந்து வெள்ளி விழா ஓடி இருக்கு. அந்த அளவுக்கு இந்த படம் ரீச் ஆயிருக்கு. மலையாளத்திலேயே இந்த படம் 100 நாள் ஓடிச்சு, வெள்ளி விழா ஓடிச்சுன்னு சொல்றாங்க. ஆனா நமக்கு அதுக்கான டீடைல்ஸ் இப்போ வரைக்கும் கிடைக்கல. இந்த ராசலீலா படத்தோட 100 நாள் போஸ்டர் ஆல்ரெடி நம்ம ஜீவா கலைஞானி அவரோட புக்ல வெளியிட்டு இருந்தாரு. ஆனா அதுல ஒரு தேட்டர் தான் போட்டிருந்தாரு. ஆனா இந்த ராசலீலா போஸ்டர் வெள்ளி விழா போஸ்டர் பார்த்தா 2 தேட்டர் இருக்கு. அதுக்கப்புறம் நானும் ஜீவா கலைஞானி சாரும் டிஸ்கஸ் பண்ணதுல தெரிஞ்சிருக்கிறது என்னன்னா அது வந்து அந்த ஏரியா போஸ்டர், அதனால அந்த ஏரியால அடிச்சிருக்காங்க விஜயவாடாவோ ஏதோ. சோ அந்த 2 ஊர்லயுமே கிட்டத்தட்ட வெள்ளி விழா ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் இன்று முதல் அப்படின்னு ஒரு 4 தேட்டர் ஆட் வேற பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ரெஞ்சு மாதவன் நாயர் இதோட நிறுத்திடுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. அதுக்கப்புறம் நிறைய நம்ம போஸ்டர்ஸ் நமக்கு அனுப்பியிருக்காங்க.
எண்டு காடு போட்டு எகத்தால மாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா.
அதுல ஒரு க்ளூ மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம அடுத்து பார்க்க போற படம் நம்மளுடைய ரிவ்யூல பாத்தீங்கன்னா விஷ்ணு விஜயம் பார்க்க போறோம். இந்த படம் எங்க லிஸ்ட்லயே கிடையாது. அதாவது 100 நாள் லிஸ்ட்லயும் கிடையாது, வெள்ளி விழா லிஸ்ட்லயும் கிடையாது. ஆனா இந்த படம் பாத்தீங்கன்னா 155 நாள் 4 தேட்டர்ல ஓடி இருக்கு. கோழிக்கோடு, அப்புறமா திருவனந்தபுரம், நிறைய ஊருங்கள. அது வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டு எங்களுக்கே ஒரு ஆச்சரியம். ஜீவா கலைஞானி சகா சொன்னாரு, இந்த படம் 100 நாள் லிஸ்ட்ல கூட இல்லையே, எப்படி இந்த படம் இத்தனை நாள் ஓடிச்சுன்னா ஆச்சரியமா போச்சு.
நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
இந்த விஷ்ணு விஜயம் படத்தை நான் ஏற்கனவே ரிவ்யூ பண்ணிட்டேன். உங்களுக்கு வீடியோ தான் லேட்டா வரும். அந்த ரிவ்யூ பண்ணும்போதே நான் டீடைல்ஸ் சர்ச் பண்ணும்போது கூகுள்லயும் IMDbலயும் இந்த படத்தை பிளாக் பஸ்டர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. காலத்துல பிளாக் பஸ்டர்னா 100 நாள் வெள்ளி விழா அந்த மாதிரி ஓடுனா தான் அந்த பிளாக் பஸ்டர்னு போடுவாங்க. அப்பதான் கலெக்ஷன் எடுக்க முடியும். ஆனா இவங்க பிளாக் பஸ்டர்னு போட்டிருக்காங்க. ஆனா இந்த படம் எதுலயே இல்லையா நான் விட்டுட்டேன். ஆனா இதுக்கப்புறமா நம்ம சர்ச் பண்ணும்போது சௌமியா காய் மூலமா இந்த விஷ்ணு விஜயம் படம் 4 தேட்டர்கள்ல 155 நாள் ஓடி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா 4 தேட்டர்ல 155 நாள் ஓடின படம் திரும்ப ஒரு 20 நாள்ல வெள்ளி விழா ஓடி இருக்காதா?
டேய் ஆந்திரா வரைக்கும் வந்துட்டோம், நான் போய் சிரஞ்சீவியை பாத்துக்கின்னு வந்துடுறேன்.
கண்டிப்பா இந்த படம் வெள்ளி விழா ஓடி இருக்கும். ஆனா இதுக்கான போஸ்டர் நமக்கு கிடைக்காதனால நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த படத்தை நம்ம வெள்ளி விழா லிஸ்ட்ல சேர்த்துக்கிறோம்.
பின்றால நிறைய போடுறான்.
சோ இந்த விஷ்ணு விஜயம் படத்துடைய அந்த எக்ஸ்க்ளூசிவான போஸ்டரை நம்ம நெக்ஸ்ட் விஷ்ணு விஜயமோடைய விமர்சனத்தை போய் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம நிகழ்ச்சி, அதாவது இந்த மலையாளம் பிளாக் பஸ்டர்ஸோட கடைசி சாப்டருக்கு வந்துடுறோம்.
மலையாளம் சினிமாஸ்ல ஒரு
மலையாள சினிமா உன்னை பொழக்க போறேன்.
இப்போ மலையாளம் படத்தை பத்தி நம்ம நிறைய பார்த்துட்டோம். இந்த மலையாளத்துல கிட்டத்தட்ட 40ல இருந்து 42 படம் நடிச்சிருக்காரு கமல் சார். கரெக்டான டீடைல்ஸ் நான் திரும்ப சொல்றேன் உங்களுக்கு அப்புறமா. ஸோ இந்த 42 படத்துல கிட்டத்தட்ட 25 படத்துக்கிட்ட, 25 படமும் 25 படத்துக்கு மேலேயோ எல்லாமே பிளாக் பஸ்டர்ஸா இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வெள்ளி விழா ஓடின படங்கள் லிஸ்ட்ல இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு தெளிவா வந்துட்டு இருக்கும். அதாவது கன்னியாகுமரி அதோடைய இது வந்து நம்மளுக்கு இன்னும் கிடைக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராசலீலா, மதனோற்சவம் பயங்கரமா ஓடி இருக்கு 300 டேஸ்க்கு மேல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஷ்ணு விஜயம், விஷ்ணு விஜயமும் நம்ம 4 தேட்டர்ல 150 டேஸ் ஓடிச்சுனால சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஈட்டா, அதுக்கப்புறம் வயநாடு தம்பன், பொன்னி, நிறக்குடம், அந்த படமும் வந்து வெள்ளி விழா. இன்னும் அந்த போஸ்ட் நமக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் final last but not least it's Chanakyan.
ஐயோ போதும், இடம் இல்ல, ஹவுஸ் ஃபுல்லு.
இந்த வெள்ளி விழா போஸ்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னும் நமக்கு கையில கிடைக்காது. உலகநாயகனின் முதல் ஹீரோவா நடிச்ச படமான கன்னியாகுமரியோட வெள்ளி விழா போஸ்டர் இன்னும் கிடைக்கல. நிறக்குடம் போஸ்டரும் இன்னும் கிடைக்கல. மீதி போஸ்டர்ஸ்லாம் ஒரு குத்து மதிப்பா கிடைச்சிட்டு இருக்கு, அங்கங்கிருந்து வந்துருச்சு, இன்க்ளூடிங் சாணக்கியனை சேர்த்து. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அதை எல்லாத்தையுமே இப்பயே விட்டுட்டா நல்லா இருக்காது, சுவாரஸ்யம் இருக்காது. அதனால வந்து இப்போ லாஸ்டா ஒரே ஒரு படத்துடைய போஸ்டர் மட்டும் நான் ரிலீஸ் பண்றேன். அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஈட்டா படத்துடைய போஸ்டர். இந்த ஈட்டா படத்துடைய வெள்ளி விழா போஸ்டர் கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா விஷால் அவர்கள். அதாவது விஷால் அவர்கள் வந்து ஆல்ரெடி மகாநதிக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாரு. இப்போ நார்த் இந்தியா எல்லா இடத்துலயுமே அவர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த கேரளா சைடும் கொஞ்சம் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா விஷால் வந்து சௌமியாவோட காம்படிஷன் நீயா நானா அப்படின்னு அவங்க வந்து காம்படிஷன்ல அவர் வந்து ஒரு போஸ்டர் வந்து நமக்கு கொடுத்தாரு. அது என்னன்னு பார்த்தா ஈட்டா படத்துடைய வெள்ளி விழா போஸ்டர். அது யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோழிக்கோட்டை சேர்ந்த டோனி சேட்டன் அவர் வந்து இவருக்கு அனுப்பியிருக்காரு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காரு. அந்த எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவை இப்ப பார்க்கலாம். 9 படங்கள் வந்து உலகநாயகன் வந்து மலையாளத்துல வந்து வெள்ளி விழா ஓடி இருக்குன்றது ஒரு ஆச்சரியமான விஷயம். உண்மையிலேயே எங்களுக்கே ஒரு ஆச்சரியமான அதிர்ச்சியான விஷயம். இதுல பாத்தீங்கன்னா சில பேர் ஸ்விம்மிங் பூல் கூட வெள்ளி விழா அப்படின்னு சொல்றாங்க. பட் அதுக்கான சோர்ஸ் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. அது வெள்ளி விழா போச்சானு நமக்கு தெரியல. அப்படி இன்கேஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கு யாருக்காவது அந்த டீடைல் தெரிஞ்சாலோ அந்த போஸ்ட் உங்ககிட்ட இருந்தாலோ எங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா உலகநாயகனின் மலையாள வெள்ளி விழா படங்கள் மட்டுமே 10 வந்துடும். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா மலையாளத்துல 42 படம் கிட்ட நடிச்சிருக்காருன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அதுல வந்து 25 படத்துக்கு மேல சூப்பர் ஹிட்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ வெள்ளி விழாவோட லிஸ்ட்ல நான் சொல்லிட்டேன். அடுத்து 100 நாள் லிஸ்ட்ல சொல்லிடலாமா எப்படி?
வேண்டாம் வேண்டாம், மொத்தத்தையும் இந்த வீடியோல சொல்லிடாதீங்க, அடுத்து பார்த்துக்கலாம்.
ஆமா ஆமா, அதுக்கப்புறம் சர்ப்ரைஸ் இல்ல, சுவாரஸ்யம் இல்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அடுத்து வேற ஒரு வீடியோல மீதி 100 நாட்கள் படம் எத்தனை அப்படின்றத பார்த்தோம். ஆல்ரெடி நம்ம மட்டூர் சீதா 100 நாள் பார்த்துட்டோம், அக்னி புஷ்பம் 100 நாள் பார்த்துட்டோம், குட்டவும் சிக்ஷாவும் நிறைய படங்கள் 100 நாள் லிஸ்ட்ல ஆல்ரெடி இருக்க நிறைய பேருக்கு தெரியும். ஸ்விம்மிங் பூலும் நான் சொல்லிட்டேன். ஸோ அது இல்லாம அதை ஒரு தனி வீடியோல இன்னொரு கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாம். இப்போ லாஸ்டா குரு பார்த்தோம், இப்போ வந்து மலையாள போஸ்டர் பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன ஹிந்தியில வேற ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்டா பார்க்கலாம்.
உலகமெங்கும் வாழும் உலக நாயகனின் ரசிகர்களுக்கு பெங்களூர் ஜீவ கலைஞானியின் முதல் வணக்கம். உலக நாயகனின் கமல்ஹாசன் அவர்களின் பல சாதனைகளை மீடியாக்களும் சில பத்திரிகைகளும் மறைக்கப்பட்ட பல சாதனைகளை நான் 3 முறை உலகநாயகனின் உலக சாதனைகளை புத்தகத்தை வெளியிட்டிருந்தேன். இன்று இலங்கையில் ஓடிய திரைப்படங்களின் சாதனைகளையும் மலையாள சினிமா திரைப்படங்களின் சாதனைகளையும் தேடி கண்டுபிடித்து ரசிகர்கள் பார்வைக்கு வெளியிட்டு கொண்டிருக்கும் நண்பர் Bharathi Christians YouTube channel Udayabharathi மற்றும் சகோதரி சோமி காயு மற்றும் தம்பி விஷால் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். உலகநாயகனை வந்து ஏன் இந்த மலையாள சினிமா இப்படி தூக்கி வச்சுட்டு கொண்டாடுது அப்படிங்கிறது இந்த பேப்பர் கட்டிங்ஸை பார்த்தோன்னே தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு வந்து உலகநாயகன் வந்து மலையாளத்துல ஒரு டாப் ஹீரோவா இருக்காரு. எல்லாமே அவர் வந்து என்னுடைய ஆக்டர் இவரு கமல் சாரை பார்த்தாலே வந்து அப்படியே அரவணைச்சுக்குவாங்க அந்த மலையாள இண்டஸ்ட்ரி. கமல் சார் ரொம்ப ஃபீல் பண்ணும்போது கூட நான் எங்கன்னா போயிடுறேன், இந்த தமிழ்நாடு விட்டு போறேன்னு போது கூட மலையாள இண்டஸ்ட்ரிக்கு தான் அவர் வாங்க அப்படின்னு முதல் முதல்ல வரவேற்றாங்க. மண்ணை சேர்ந்தவராகவே அவர் அரவணைச்சிருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு நல்லாவே தெரியுது. மலையாள சினிமாவின் ஒரு கிங் மேக்கர், பிளாக் பஸ்டர் மேக்கர் எல்லாமே வந்து உலகநாயகன் தான். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நான் கேட்டுக்கிற விஷயம் ஒன்னே ஒன்று தான். உங்ககிட்ட இருக்க பேப்பர் கட்டிங்ஸ், உங்ககிட்ட இருக்க பழைய மேகசின்ஸ் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களால எங்களை டைரக்டா கான்டாக்ட் பண்ண முடியலன்னா இதுக்கு யூடியூப் கமெண்ட்ஸ்ல நீங்க உங்க மெசேஜை போட்டீங்கனாலே நாங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவோம். எங்களை நம்பர்ஸ் வந்து ஈஸியா நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அது மூலம் கேட்டுக்கிறோம். ஸோ உங்களை வந்து அதை நான் வந்து தாழ்வுண்மையோட உங்களை வந்து கேட்டுக்கிறேன், யாரா இருந்தாலும் எங்களுக்கு அணுகணும் அப்படிங்கிறத. ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடியாது, இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். வார வாரம் பல அதிர்ச்சிகள் இருக்கு, ஹார்ட் அட்டாக்ஸ் இருக்கு. எல்லாரும் பார்க்கறதுக்கு தயாரா இருங்க. கூடிய சீக்கிரம் உலகநாயகனும் உலகநாயகனின் நண்பர் ரஜினிகாந்தும் இணைந்து நடித்த வெற்றி படங்களையும் வெள்ளி விழா படங்களையும் உங்களுக்கு நான் வந்து அர்ப்பணிக்க போறேன். ஸோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்து எப்பவுமே சொல்ல மாட்டேன், நீங்களே பார்த்து உங்களுக்கு மனசுக்குள்ள பட்டுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்றத கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.